வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன அப்படின்னா, தமிழக பாஜக மாநில தலைவர் டெல்லி போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்துச்சுல. amitsha அழைப்பு விட்டிருந்தாரு, அந்த அழைப்பை ஏற்று டெல்லி போயிருந்தாரு அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். amitsha அவர்களை சந்திப்பதற்கு முன்பாக ரயில்வே மினிஸ்டர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களை தமிழக பாஜக தலைவர் சந்திச்சிருக்காரு. சந்திச்சு பொதுமக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த திட்டத்துக்கு ஒப்புதல் வாங்கியிருக்காரு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. என்ன திட்டம் தெரியுமா? சென்னையிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு தினமும் 2 ட்ரெயின்ஸ் வந்து போய்க்கிருக்கு, 2 ட்ரெயின். ஆனால் திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, சிதம்பரம் இந்த வழித்தடத்தில் ட்ரெயினை வந்து இயக்கணும். ராமேஸ்வரம் போகக்கூடிய ட்ரெயினை இந்த வழித்தடத்தில் இயக்கி ஒரு புதிய ட்ரெயின் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் கிட்டத்தட்ட 30 வருடங்களாக கோரிக்கையை வந்து முன்வைக்கிறாங்க. இந்த கோரிக்கையை தமிழக பாஜக தலைவர் என்மண் என் மக்கள் யாத்திரை போனார் பார்த்தீங்களா, அப்ப அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமாக சொல்லியிருக்காங்க. அதை ரயில்வே மினிஸ்டர்கிட்ட கொண்டு போய் இப்போ ஒப்புதல் வாங்கியிருக்காரு அண்ணாமலை அவர்கள். இதன்படி ஒரு நாளைக்கு 3 ட்ரெயின் வந்து சென்னையிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு போக போகுது. இந்த 3வது ட்ரெயினுக்கு பேரு பாம்பன் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு பெயர் சூட்டியிருக்காங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஏப்ரல் 6ஆம் தேதி பாம்பன் பாலத்தை வந்து திறந்து வைக்கிறாரு. அந்த பாலத்தை திறந்து வைத்த அன்னையிலிருந்தே இந்த 3வது ட்ரெயின் வந்து இயங்கும். தாம்பரத்தில் தொடங்கி ராமேஸ்வரம், எதன் வழியாக திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, சிதம்பரம் இதன் வழியாக ராமேஸ்வரம் போகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுமக்கள் அந்த லைவ்லயே இன்னொரு ஒரு கோரிக்கையை வச்சாங்க. என்ன கோரிக்கை தெரியுமா? பரமக்குடியிலையும் அந்த ட்ரெயின் வந்து நின்று போகணும். பரமக்குடியிலிருந்தும் நிறைய பொதுமக்கள் வந்து ராமேஸ்வரம் போக விருப்பப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பரமக்குடி ஸ்டாப்ல ட்ரெயின் வந்து நிற்கணும் அப்படிங்கிற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கு. உடனே ரயில்வே மினிஸ்டர் அதற்கும் சம்மதம் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ இதை கோஆர்டினேட் பண்ண தமிழக பாஜக மாநில தலைவருக்கு இப்போ பாராட்டு குவிந்து வருது. ஒரு மாநில தலைவராக என்னென்னலாம் பண்ண முடியுமோ, சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட என்னென்னலாம் பேசி வாங்கி தர முடியுமோ தமிழ்நாட்டுக்கு, அது எல்லாத்தையும் சிறப்பாக அண்ணாமலை பண்ணிட்டு இருக்காரு. சென்னை மெட்ரோவுடைய செகண்ட் ஃபேஸ் இப்படிதான் அந்த ப்ராஜெக்ட், அதுக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய வச்சாரு அண்ணாமலை அவர்கள். தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத திட்டங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதை சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பேசி அதை ஸ்டாப் பண்ண வச்சிருக்காரு. அப்படிதான் இந்த மதுரையில் அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் இருக்கு பார்த்தீங்களா, அது ரத்தாக வச்சது. போன வருஷம் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் நிலக்கரி சுரங்கம் அமைய இருந்துச்சு, அதை சென்ட்ரல் மினிஸ்டர்கிட்ட பேசி அதையும் ரத்து செய்ய வச்சாரு. அப்போ ஒரு ஸ்டேட் பிரசிடென்டாக அண்ணாமலை என்னென்னலாம் பண்ண முடியுமோ பண்றாரு. கோயம்புத்தூர் மக்களை நினைச்சாதான் பாவமா இருக்கு. ஏன்னா அதிகாரம் இல்லாதப்பயே அவர் எம்பி கிடையாது, அண்ணாமலை எம்எல்ஏ எல்லாம் கிடையாது. அதிகாரம் இல்லாதப்பவே தன்னால் என்னென்ன முடியுமோ பேசி வாங்கி கொடுத்துட்டு இருக்காரு. அவருக்கு அதிகாரம் கிடைச்சிருந்துச்சு, அவரை எம்பி ஆக்கியிருந்தாங்கன்னா கோயம்புத்தூர் மக்கள் இந்நேரம் எவ்வளோ ப்ராஜெக்ட்ஸ் கோயம்புத்தூருக்கு வந்திருக்கும். 2024க்கு பிறகு என்ன புதிய ப்ராஜெக்ட் கோயம்புத்தூருக்கு வந்துச்சு? இதுவே அண்ணாமலை செலக்ட் பண்ணியிருந்தா எவ்வளோ ப்ராஜெக்ட் வந்திருக்கும். அரவக்குறிச்சி மக்களும் பாவம் தான். 2021 அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியுடைய வேட்பாளராக அண்ணாமலை களமிறங்கினார். அவரை ஜெயிக்க வச்சிருந்தா அரவக்குறிச்சியில் பல்வேறு ப்ராஜெக்ட், பல்வேறு தொழிற்சாலைகளை கொண்டு வருவேன்னு சொன்னார். அப்படியும் அவரை வந்து தோற்கடிச்சாங்க மக்கள். அதனால இப்போ வந்து ஃபீல் பண்ணுவாங்க டெஃபினட்டா, அதிகாரம் இல்லாதப்ப இவ்வளோ பண்றாரு, அவருக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தா என்னென்ன விஷயங்களை கொண்டு வந்திருப்பாரு அப்படின்னு இப்போ டெஃபினட்டா அரவக்குறிச்சி மக்களும் கோயம்புத்தூர் மக்களும் ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நம்புறேன். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா?
ரெண்டாவது டாபிக், தமிழக பாஜக மாநில தலைவர் திமுக அரசாங்கத்தை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஒரு இன்சிடென்ட்டை சுட்டிக்காட்டி விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன இன்சிடென்ட் தெரியுமா? மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில போலீஸ் கான்ஸ்டபிளாக இருக்கக்கூடிய முத்துக்குமார் அப்படிங்கிற ஒரு நபர், அவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு டாஸ்மாக் கடையில் மது அருந்த வந்து போயிருக்காரு. அந்த மதுபான கடையிலேயே கஞ்சா கேஸில் சிறைக்கு போயிட்டு ஜாமீனில் வெளிவந்திருக்கக்கூடிய பொன்வண்டு அப்படிங்கிறவனும் அவனோட கூட்டாளிகளோட மதுபானம் குடிச்சுக்கு இருந்திருக்கான். அப்போ இந்த போலீஸ் கான்ஸ்டபிள் முத்துக்குமார் என்ன பண்ணியிருக்காருன்னா, பொன்வண்டுக்கு அறிவுரை வந்து கொடுத்ததாக சொல்லப்படுது. அந்த நேரத்தில் அந்த பொன்வண்டோட வந்த பொன்வண்டுடைய ஆதரவாளர்களுக்கும் அந்த போலீஸ் கான்ஸ்டபிள் முத்துக்குமாருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. பிறகு அந்த முத்துக்குமார் என்ன பண்ணிட்டாருன்னா, டாஸ்மாக் கடையிலிருந்து போயிட்டாரு. அவரை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு மது போதையில இருந்த இந்த பொன்வண்டுடைய ஆதரவாளர்கள் பொன்வண்டு எல்லாம் சேர்ந்து கொலை பண்ணியிருக்காங்க. தலையில கல்லை தூக்கி போட்டு அந்த காவலர் கொலை செய்யப்பட்டிருக்காரு. இந்த இன்சிடென்ட் பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இப்ப இதற்கு தான் அண்ணாமலை கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தூங்கி கொண்டிருக்காரு. தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமா இருக்கு, முதல்வர் தூங்கிட்டு இருக்காரு, போலீசுடைய கைகள் வந்து கட்டப்பட்டிருக்கு. இதனால இன்னைக்கு காவல்துறையுடைய உயிருக்கே, காவல்துறையினருடைய உயிருக்கே அச்சுறுத்தல் ஏற்படக்கூடிய சூழல் வந்து உருவாயிருக்கு. ஸோ இதற்கெல்லாம் எப்ப விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.